வணக்கம். ஒரு சின்ன கேள்வி. நீங்க கடைசியா ஒருத்தருக்கு எதையாவது கொடுக்கும்போது, அது பணமா இருக்கலாம், இல்ல ஒரு உதவியா இருக்கலாம். அப்போ எப்படி உணர்ந்தீங்க?
ஆமா, இது ரொம்பவே ஆழமான ஒரு கேள்வி.
ஒரு கணக்கு நேர் செஞ்ச மாதிரி இருந்துச்சா, இல்ல ஒரு உண்மையான இணைப்பை உணர்ந்தீங்களா?
ஏன்னா அன்பிற்கும் கடமைக்கும் நடுவுல பணம் ஒரு சுவரா எழும்பும்போது என்ன நடக்குதுங்கிறத நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயமே.
கரெக்ட். நாம இன்னைக்கு மிகாயில் நைமியோட மிர்தாத்தின் புத்தகம் நூல்ல இருந்து ஒரு அத்தியாயத்தை ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, ஒரு மடாலயத்தோட வாசல்ல பணம், கடன், அதிகாரம், கருணை இது நாலும் நேருக்கு நேரா சந்திச்சு மோதுற ஒரு நாடகத்தை நம்ம கண்முன்னாடி கொண்டு வர போறோம்.
இது வெறும் கதை இல்ல, ஒரு தத்துவ விசாரணைன்னு சொல்லலாம்.
நிச்சயமா.
கதையோட சுருக்கம் இதுதான். ஒரு மடாலயத்தோட பொறுப்பாளர் கடனை திருப்பி கொடுக்க முடியாத ஒரு வயசான விவசாயிய ரொம்ப கடுமையா நடத்துறார்.
அந்த நேரத்துல அவங்களோட குரு மிர்தாத் அந்த இடத்துக்கு வர்றார்.
அதுக்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு நொடியும் பணம், சொத்து, மனிதநேயம் பத்தின நம்ம பார்வைய தலைகீழா மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. வாங்க, அந்த காட்சிக்குள்ளேயே நேரடியா போலாம்.
சரி.
கதையோட ஆரம்பமே ரொம்ப ஒரு விதமான பதட்டத்தோட தான் தொடங்குது.
ஆமா, குருவும் அவரோட 7 சீடர்களும் அவங்க தங்கியிருந்த குகை வீட்ல இருந்து மடாலயத்துக்கு திரும்பி வர்றாங்க.
வாசல்ல அவங்க பாக்குற காட்சி அவங்கள அப்படியே ஸ்தம்பிக்க வைக்குது இல்லையா?
நிச்சயமா. மடாலய பொறுப்பாளர் சமாதம் கையில ஒரு கடன் பத்திரத்தை ஆட்டிக்கிட்டு நிக்கிறார்.
அவர் கால்ல ரஸ்டிடியன்னு ஒரு வயசான விவசாயி கிழிஞ்ச துணியோட விழுந்து கிடக்குறாரு. ரொம்ப பரிதாபமான ஒரு காட்சி.
அந்த இடத்தோட சூழலை நாம கொஞ்சம் கற்பனை செஞ்சு பார்க்கணும். சமாதத்தோட கோபம் உச்சத்துல இருக்கு. ரஸ்டிடியனை பார்த்து, கடமை தவறிய உன் செயல் என் பொறுமைய சோதிச்சிடுச்சு, இப்பவே பணத்தை கொடு, இல்லனா சிறதான் அப்படின்னு கத்துறார்.
அந்த தொனியே ரொம்ப அதிகாரமா இருக்கு.
ஆமா, அது வெறும் பணத்தை கேக்குற மாதிரி இல்ல, அதுல ஒரு திமிர் தெளியுது. அந்த காகித பத்திரம் அவருக்கு ஒரு ஆயுதம் மாதிரி.
இன்னொரு பக்கம் ரஸ்டிடியனோட நிலைமை, அவர் சொல்ற காரணங்கள் மனச உருக்குற மாதிரி இருக்கு.
ஆமா, என் ஒரே மகன் செத்துட்டான், இருந்த ஒரே மாடும் போயிடுச்சு, என் மனைவி வாத நோயில படுத்த படுக்கையா இருக்கான்னு சொல்லி கருணைக்காக கெஞ்சுறார்.
ஆனா சமாதம் அவர் மனசுல கொஞ்சம் கூட ஈரம் இல்ல.
இங்கதான் விஷயத்தோட ஆழமே இருக்கு. இது ரெண்டு தனிநபர்களுக்கு இடையிலான பிரச்சனை இல்ல.
அப்போ
இது ரெண்டு தத்துவங்களுக்கு இடையிலான மோதல். ஒரு பக்கம் காகிதத்துல எழுதப்பட்ட கடமை, சட்டம், ஒழுங்குன்னு சொல்ற அதிகாரம் நிக்குது.
இன்னொரு பக்கம் வாழ்க்கையோட துன்பங்கள், துயரங்கள், கையற நிலைன்னு சொல்ற மனிதநேயம் தரையில விழுந்து கிடக்குது.
கரெக்ட். இந்த முரண்பாடு தான் கதையோட அச்சாணி.
இந்த உச்சக்கட்ட பதட்டமான சூழல்ல தான் குரு மிர்தாத் உள்ள வரார்.
ஆமா, அவர் எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம ரொம்ப அமைதியா ருஸ்டிடியன் கிட்ட போறார்.
அவர் கைய பிடிச்சு தூக்கி விடுறாரு. அவர் பேசுற மொத வார்த்தைகளே அந்த இடத்தோட முழு ஆற்றலையும் மாத்துது.
என்ன சொல்றார்?
எழுங்கள் ரிஸ்டிடியன், நீங்களும் கடவுளின் வடிவம்தான்.
கடவுள் வடிவம் ஒரு நிழலின் காலடியில் விழக்கூடாதுங்கிறாரு.
ஆஹா.
அப்புறம் சமாதம் பக்க திரும்பி ரொம்ப இயல்பா அந்த பத்திரத்தை இப்படி கொடுங்கள்னு கேக்குறாரு.
அந்த தருணம் ரொம்ப முக்கியமானது. அது வரைக்கும் புயல் மாதிரி சீறிட்டு இருந்த சமாதம் ஒரு சின்ன குழந்தை மாதிரி அடங்கி எந்த எதிர்ப்பும் இல்லாம அந்த பத்திரத்தை மிர்தாத்திரம் கொடுக்கறாரு.
இதுதான் மிர்தாத்தோட ஆன்மீக அதிகாரத்தை காட்டுது இல்லையா?
நிச்சயமா. உண்மையான அதிகாரம் கத்துறதுல இல்ல, ஒருத்தரோட அமைதியான இருப்புல இருக்குங்கிறத அந்த சீடர்கள் உணர்றாங்க.
அப்போ உரையாடல் பணத்திலிருந்து தர்மத்துக்கு நகருது.
ஆமா.
அந்த பத்திரத்தை வாங்குன மிர்தாத் சமாதத்தை பார்த்து சில கேள்விகள் கேக்குறார். அது சமாதத்துக்கான கேள்வி மாதிரி தெரியல.
நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் கேக்குற மாதிரி இருக்கு.
ஆமா. வட்டிக்கு கொடுப்பவர் யாரும் இந்த மடாலய தலைவராக இருக்க முடியாது. சகோதர மக்களின் வியர்வையையும் இரத்தத்தையும் குடிக்கச் சொல்லி ஆதிமூலவர் உமக்கு பத்திரம் எழுதி கொடுத்திருக்கிறாரான்னு கேக்குறார்.
எவ்வளவு சக்தி வாய்ந்த கேள்வி பாருங்க. அவர் தொடர்ந்து சொல்றாரு, அவர் உமக்கு தந்தது ஒரு மடாலயம், ஒரு பலிபீடம், ஒரு வெளிச்சம்.
என்னன்னு?
அதை தூய்மையாக காக்கவே அவர் ஆணையிட்டார் அப்படின்னு ஞாபகப்படுத்துறார்.
அதாவது உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு வேற, ஆனா நீ செஞ்சுகிட்டு இருக்கிறது வேறன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்றார்.
கரெக்ட்.
இதுக்கப்புறம்தான் மிர்தாத் பணம்னா என்ன, செல்வம்னா என்னங்கிறதுக்கு ஒரு புதிய வரையறைய கொடுக்கறார்.
ஆமா, அது உண்மையிலே நம்மள உழுக்கிற ஒரு பகுதி.
பணத்தை பத்தி அவர் என்ன சொல்றார்?
அவர் சொல்றார், பணம் என்பது மனிதரை விலங்கு கொண்டு பூட்டி அடிமைப்படுத்துவதற்காக அவர்களின் வியர்வையும் இரத்தமும் கொண்டு வார்த்தெடுக்கப்பட்ட பழங்கால பாபிலோனிய அற்ப வெள்ளி நாணயமல்லாமல் வேறென்ன?
அதாவது பணத்தை வெறும் நாணயமா பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற மனித உழைப்பு, வலி, அடிமைத்தனம் எல்லாத்தையும் அவர் தோல் உரிச்சு காட்டுறார்.
ஆமா, அதே மாதிரி தான் செல்வத்தை பத்தியும் பேசுறார்.
அது என்ன?
செல்வம் என்பது அளவில்லாமல் வியர்வையும் இரத்தமும் வடிக்கும் உழைப்பாளர் முதுகின் மீது அரைத்தெடுக்கப்பட்டு தானிய களஞ்சியத்தில் சேமிக்கப்பட்ட மனித வியர்வையும் இரத்தமும் அல்லாமல் வேறென்ன என்கிறார்.
இந்த பார்வை இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ரொம்பவே பொருந்துது இல்லையா?
நிச்சயமா.
நம்ம ஆன்லைன்ல ஒரு பொருளை ரொம்ப சுலபமா வாங்குறோம். அதோட விலை மட்டும்தான் நமக்கு தெரியுது.
ஆனா அந்த பொருளை செஞ்ச தொழிலாளியோட வியர்வை,
அவரோட வேலை நேரம், அவரோட சூழல், இத பத்தி நாம யோசிக்கிறோமா? மிர்தாத் சொல்ற செல்வத்தில் கலந்திருக்கும் ரத்தம் ஒருவேளை இதுதானோ?
கரெக்ட். இதுதான் அந்த தத்துவத்தோட இன்றைய நீட்சி. ஒரு ஸ்மார்ட் போன் உருவாகிறதுக்கு பின்னாடி சுரங்கங்கள்ல வேலை செய்யற சிறுவர்களோட உழைப்பு இருக்கலாம்.
நாம வாங்குற ஒரு டி-ஷர்ட்டுக்கு பின்னாடி ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் வேலை செய்யற ஒரு பெண்ணோட கண்ணீர் இருக்கலாம்.
சொல்லப்போனா மிர்தாத் அந்த காலத்திலேயே இந்த தோன்லோகுக்கு வழங்கல் சங்கிலி, அதாவது குளோபல் சப்ளை செயின் சிக்கலை உணர்ந்திருக்கார். அதனாலதான் அந்த செல்வத்துல வேசிகள், கொலைகாரர்கள், திருடர்கள், பார்வையற்றோர், உழவர்கள்னு ஒரு பெரிய பட்டியலே போடுறார்.
அப்போ நாம அனுபவிக்கிற ஒவ்வொரு வசதிக்கு பின்னாடியும் இன்னொருத்தரோட காணாம போன வாழ்க்கை இருக்குங்கிறதா இதோட அர்த்தமா?
ஒரு வகையில ஆமா. அது ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கணும்னு அவசியம் இல்ல, ஆனா ஒரு பொறுப்புணர்ச்சியா இருக்கணும்.
புரியுது.
என் கையில இருக்கிற செல்வம் முழுக்க முழுக்க என்னுடையது மட்டும் இல்ல, அதுல பலரோட உழைப்பும் தியாகமும் இருக்குங்கிற புரிதல் வேணும்னு சொல்றாரு.
சரி, மிர்தாத்தோட வாதம் இதோட முடியல. அடுத்த கட்டமா கடன் குடுக்கறதே அவர் கேள்வி கேக்குறாரு.
ஆமா, கடன் கொடுக்க உங்களிடம் என்ன இருக்கிறது? உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாழ்வே ஒரு பரிசல்லவான்னு கேக்குறாரு.
தான் அருளும் பரிசுகளுக்காக இறைவன் வட்டி கேக்குறானா? இந்த கேள்வி நம்மளோட அடிப்படையான சிந்தனையே அசைச்சு பாக்குது.
இங்கதான் மனிதனோட வர்த்தக மனப்பான்மைக்கும் இயற்கையோட கொடைத்தன்மைக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழகா கவித்துவமா விளக்குறார்.
எப்படி?
மனிதன் எல்லாத்துக்கும் கணக்கு பார்க்கறான். நான் உனக்கு இதை கொடுத்தேன், நீ எனக்கு என்ன தருவன்னு கேக்குறான். ஆனா இயற்கை அது அப்படி இல்ல.
ஆமா, அவர் கேக்குற கேள்விகள் ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. வானம்பாடி தனது பாடலை உங்களுக்கு கடனாகவா தருகிறது?
நீரோடை தனது பளிங்கு நீரை கடனாகவா வழங்குகிறது?
தேக்கு மரம் தனது நிழலை கடனாகவா தருகிறது? இந்த கேள்விகளுக்கு நம்ம கிட்ட பதிலே இல்ல.
அது மட்டும் இல்ல, ஆடு உமது கம்பளிக்கான ரோமத்தையும் பசு தனது பாலையும் உங்களுக்கு கடனாகவா தருகின்றனான்னு கேக்குறார்.
மேகம், கதிரவன் எல்லாமே குடுக்குது, ஆனா கணக்கு பாக்குறது இல்ல.
கரெக்ட். இந்த உதாரணங்கள் மூலமா இந்த பிரபஞ்சத்தோட இயக்கமே கொடையை அடிப்படையாக கொண்டது, கடனை இல்லைன்னு அவர் நிறுவுறார்.
இயற்கை நிபந்தனை இல்லாம கொடுக்குது.
கேட்க நல்லா இருக்கு. ஆனா மனித சமூகம் இயற்கை மாதிரி இயங்குறது இல்லையே. நம்மளோட அமைப்புகள், தேவைகள் எல்லாமே ரொம்ப சிக்கலானது. இந்த கருத்தை நடைமுறை வாழ்க்கையில எப்படி பொருத்தி பார்க்கறது?
ரொம்ப சரியான கேள்வி. மிர்தாத் சொல்றது ஒரு இலட்சியவாதமா தெரியலாம், ஆனா அவர் எல்லா கடன்களையுமே தப்புன்னு சொல்லல. அவர் எதிர்க்கிறது ஒருத்தரோட இயலாமைய பயன்படுத்தி வட்டி மூலமா சுரண்டுற மனப்பான்மையத்தான். நோக்கம்தான் முக்கியம்.
அப்போ கடன் கொடுக்கறவரோட மனநிலை அது சுரண்டலா இல்ல உதவியாங்கிறத தீர்மானிக்குது. அது உன்கிட்ட தற்காலிகமா ஒப்படைக்கப்பட்டிருக்கு, நீ அதோட பாதுகாவலன் மட்டும்தான்.
சரி, இந்த வாதங்களுக்கு பிறகு கதை அதோட உச்சக்கட்டத்துக்கு வருது.
ஆமா, மிர்தாத் மறுபடியும் ரஸ்டீடியன் பக்கம் திரும்பி சமாதத்தை பார்த்து கேட்கிறார்.
ரஸ்டீடியனிடமிருந்து நீங்கள் என்ன வட்டியை எதிர்பார்க்கிறீர்கள்? மகனின் சாவு, பசுவின் மரணம், மனைவியின் வாத நோய், இவை தவிர வேறு எதை அவர் உங்களுக்கு திருப்பி தந்துவிட முடியும்?
இந்த கேள்வி சமாதத்தோட மனசாட்சியை உலுக்கி இருக்கும். ஒரு மனுஷனோட இழப்புகளையும் துயரங்களையும் பணத்தோட தராசுல வச்சு பார்க்கறது எவ்வளவு கொடுமை.
அதுக்கப்புறம் மிர்தாத் சமாதத்தை எச்சரிக்கிறார் இல்லையா?
ஆமா, உங்கள் கடனையும் வட்டியோட நீங்கள் செலுத்த வேண்டி வரும், அதற்கு முன் விழித்துக் கொள்ளுங்கள் என்கிறார். இது ஒரு பிரபஞ்ச விதியை ஞாபகப்படுத்துது.
அதுக்கப்புறம் அந்த நாடகத்தோட உச்சக்கட்டமா மிர்தாத் தன் கையில இருந்த கடன் பத்திரத்தை
சுக்குநூறா கிழிச்சி காத்துல பறக்க விட்டுடுறார்.
அந்த பத்திரம் கிழியிற சத்தம் ரஸ்டிடியன் மாதிரி பலவீனமானவங்களோட அடிமை விலங்கு உடையிற சத்தமா இருக்கு.
அது ஒரு குறியீடு செயல். மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு காகித சட்டத்தை பிரபஞ்சத்தோட கருணை சட்டம் வெல்லுது.
அதோட மிர்தாத் நிறுத்தல.
இல்ல, மடாலய கருவூல காப்பாளரை கூப்பிட்டு, ரஸ்டிடீனுக்கு பணம் கொடுங்க, 2 பசுக்கள் வாங்கவும் மனைவியின் சிகிச்சைக்கும் அவர்களின் கடைசி காலம் வரையில் தேவைக்குமான பணத்தை கொடுத்து விடுங்கன்னு உத்தரவிடுறார்.
இது வெறும் கடனை தள்ளுபடி செய்யறதில்ல, அவரோட வாழ்க்கையே மறுபடியும் கட்டமைக்க உதவுறது. இதுதான் உண்மையான நீதி.
ஆமா.
கடைசியா ரஸ்டிடியன் கிட்ட அவர் சொல்ற வார்த்தைகள் தான் இந்த அத்தியாயத்தோட சாரம்.
என்ன சொல்றார்?
உடைய பாரம் கடன்பட்டவனின் பாரத்தை விட கனமானது.
இது முதல் தடவை கேட்கும்போது முரணா தெரியுது. நாம எப்பவும் கடன் வாங்கினவன் தான் பாரத்தோட இருக்கான்னு நினைப்போம்.
ஆமா, ஆனா கொடுப்பவனோட பாரம் ஏன் கனமானது?
ஏன்னா வாங்கினவனுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்கற கடமை மட்டும்தான் இருக்கு. ஆனா கொடுத்தவனுக்கு அந்த செல்வம் சரியான வழியில வந்ததா, அதை சரியான நபருக்கு சரியான நோக்கத்தோட கொடுக்கறோமாங்கிற தார்மீக பாரம் இருக்கு.
அப்போ பெறுவதை விட கொடுப்பதில் அதிக பொறுப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
அதுதான் அந்த பாரம். செல்வம் ஒரு சக்தி. அதை சரியா கையாள தெரியலனா அது கொடுத்தவனையும் சேர்த்து அழிச்சிடும். அந்த பொறுப்புணர்ச்சி தான் பாரத்தை கனமாக்குது.
இந்த ஆழமான கதையிலிருந்து நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, பணம் வெறும் காகிதம் இல்ல, அது அதிகாரம், இரக்கம், மனித உறவுகள்னு பல விஷயங்களோட ஒரு சக்தி வாய்ந்த குறியீடு.
நிச்சயமா.
ஒரு சின்ன கடன் பத்திரம் ஒரு மனுஷனை எப்படி அடிமையாக்க முடியும், அதே சமயம் கருணை எப்படி அவனை விடுவிக்க முடியும்னு பார்த்தோம்.
இந்த உரையாடல்ல ஒரு திறம்ப கேள்வியோட முடிப்போமா?
சொல்லுங்க.
நாம் ஒருவருக்கு கொடுக்கும்போது உண்மையில நாம ஒரு உரிமையாளரா இருந்து கொடுக்கறோமா, இல்ல பிரபஞ்சத்தோட எல்லையில்லாத கருவூலத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டதை இன்னொருத்தருக்கு கடத்துற ஒரு கருவியா மட்டும்தான் இருக்கோமா?
ஒருவேளை கொடுப்பவரின் பாரம் கனமாக இருப்பதற்கு காரணம் இதுவாக இருக்குமோ? நாம் பெற்றது எல்லாமே இந்த பிரபஞ்சத்திடமிருந்து வாங்கிய கடன்.
ஆமா.
அதை திரும்ப கொடுக்கும்போது நாம் வட்டியோடு கொடுக்க வேண்டும். அந்த வட்டிதான் கருணை, அன்பு, சேவை. இதை உணரும்போதுதான் அந்த பாரம் அதிகமாகிறதோ?
இந்த கேள்விகளை உங்களிடமே விட்டு விடுகிறோம். அடுத்த முறை நீங்க யாருக்காவது எதையாவது கொடுக்கும்போது அது ஒரு சின்ன உதவியா கூட இருக்கலாம். ஒரு கணம் யோசிச்சு பாருங்க.
நீங்க ஒரு கடனை அடைக்கிறீங்களா, இல்ல ஒரு கொடைய நிகழ்த்துறீங்களா?
அந்த ஒரு கண சிந்தனை அந்த செயலோட முழு அர்த்தத்தையும் மாற்றிவிடக்கூடும்.